கத்திரிக்காவுக்கு கால் முளைச்ச மாதிரி இருக்கிறாண்டி அம்மா, தெம்மோட்டு தான் அம்மா. இவன் என்ன வேலி கத்தா கட்ட பழக்கிறவனோ தைலம் கட்ட பழக்கிறவனோ தெரியல அம்மா. கோடாலி இடம் வராண்டி அம்மா.
யார் இந்த அம்மையார்?
ஐயோ
புதிதாக இருக்கிறது. தாயே,
கிட்ட வராத, கிட்ட வராத.
யார் நீ?
நான் ஐயோ ஐயோ, இந்த சித்தாரம் பூட்டிய கொலகார ஊர் பழகுது அம்மா.
ஊரை பற்றி பேசினா கழுத்து அறுத்துருவேன்.
நான் கொலகார ஊர்ல வந்து மாட்டிக்கின்னு. ஐயோ
தாயே எழுந்துருங்களம்மா.
நேட்டே போ. ஐயோ ஐயோ, வெட்ட பார்க்காத
யார் நீ? யார் நீ?
சைக்கிள்ச்சி. ஐயோ, அண்டாவட்ட வாய் தர்றாண்டி அம்மா.
அருந்ததி மரபை சேர்ந்தவள் அம்மா, என்னை பெற்ற தாயானவள் இவ்வழியாக ஓடி வந்தாள். அண்ணவளை பார்த்தீர்களா?
பார்த்த பார்த்த பார்த்த.
எங்க?
இந்த ஊர்ல தலைவர் இல்லையா? மகளிர் மன்றம் இல்லையா அம்மா? ஐயோ, கொலைகார ஊருன்னு தெரிஞ்சு இருந்தா அந்த ஊர்ல நான் கைத்தறி இட்டுக்க மாட்டேன் அம்மா. ஐயோ, எத்தனை கொலை உழ போதும். கும்பாபிஷேகம் சொன்னாங்களா, அதனால தானே நான் வந்தேன். இல்லாட்ட வந்துக்க மாட்டேன். ஐயோ அம்மா,
தாயே, என் தாயை கண்டீர் என்று உரைத்தாயே.
சத்தியமா இல்லை, சத்தியமா தலையாட்சி முடியும். ஐயோ மாரியாத்தா தாயே, முருகா, ஏழுமலையானே, ஐயனாரப்பா. ஐயோ, இந்த கோடாலி பார்த்தா உடனே எனக்கு கையும் புரியல காலும் புரியல அம்மா. இருக்கிறதெல்லாம் இல்லாதன்னு சொல்கிறேன், இல்லாத பொருளெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறேன். சத்தியமா இதை ஐயோ, ஒன்று பூ மாலை கூட இல்லையம்மா, சத்தியமா கிடையாது, நான் பார்க்கல. என் வீட்டுக்காரனா தேடி வரான் பழகுது அம்மா.
தாய்களும் பொய் பேசுதுமா. என் தாயானவள் இவ்வழியாக ஓடி வந்தாள்.
சத்தியமா கிடையாது.
என் இரு கண்களால் பார்த்தேன்.
ஐயோ, அப்படி அப்படி வெளியே ஓட்டிருப்பான்.
ஏய், உண்மையை சொல். என் தாய் தவறு செய்தவள், தண்டிக்கப்பட வேண்டியவள். அண்ணன் வெட்ட போறேன்.
ஐயோ, வெட்ட மாதிரியா?
என் தாய் இருக்கிறாள், சீக்கிரம் சொல்.
ஐயோ ஐயோ, தெரியாது, சத்தியமா தெரியாது. ஐயோ, என்னங்க என்னை ஏற்றி போடா, என்னை ஏற்றி போடுங்க.
அம்மா,
கொலை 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 அப்பா ஐயோ ஐயோ.
இந்த குடிசை, இந்த குடிசை
நம்ம குடிச்சதான், நம்ம குடிச்சதான்.
உனக்கு எனக்கு சேர்ந்ததா? உன்னுடைய குடிசை. அப்படி என்றால் என் தாயானவள் இந்த குடிசைக்குள் தான் இருக்கின்றாள்.
இருக்கிறா இருக்கிற.
ஐயோ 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 அப்பா, குடிகார டின்னுக்கு தாண்டி தூக்கி போயிட்டு அடிக்குது.
நடிக்கிறாளா?
என் வயிறு எரியுதுன்னு பார்த்தா இப்போ தான் தூக்கி போட்டு அடிக்குது. தூக்கி போட்டு அடித்தான், துளக்கு போட்டு அடி, ஏற்றி போட்டு அடித்தான், உனக்கு ஏழை போட்டு அடின்றேன். ஐயோ சத்தியமா பார்க்கல, சத்தியமா பார்க்கல.
உன்னை என்ன கேட்பது? நானே உட்சென்று என் தாயை மடிக்கின்றேன். திறமை இருந்தால் நீ தடுத்து விடு பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ.
அம்மா, என்னை பெற்றவளே, என் தெய்வமே, நீ மடிந்து விட்டாயா?
இறைவா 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 இறைவா.
அம்மா, மாதா பிதா குரு தெய்வம் என்று உரைத்தார்களே தாயே, தாயென்ற தெய்வத்தை என் கரத்தால் மடித்து விட்டேனே அம்மா. உன் முகத்தை நான் எப்பொழுது காண போகின்றேன் தெய்வமே?
சத்தியத்தை காக்க வந்த சரித்திர நாயகனே, உன் வாழ்வில் பெரும் சோகமா இல்லை முனிவனின் மதி மோசமா? சத்தியத்தை காக்க வந்த சரித்திர நாயகனே, உன் வாழ்வில் பெரும் சோகமா இல்லை முனிவனின் மதி மோசமா? இறைவா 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 இறைவா, இறைவா.
இறைவா, இறைவா, எங்கிருக்கிறாய் ஆண்டவா, நீ எங்கிருக்கிறாய்?
போதும்.
ஏனையா எனக்கு பரசென்ற ஆயுதத்தை கொடுத்தாய்? தாயென்ற தெய்வத்தை வெட்டவா எனக்கு ஆயுதத்தை கொடுத்தாய்? ஐயோ, என் தெய்வத்தை நான் வெட்டி விட்டேனே, என் அன்னையை வெட்டி விட்டேனே, 10 மாதம் சுமந்து பெற்றவளை வெட்டி விட்டேனே, தாயை வெட்டினான் மகனென்ற பழியை நான் சுமந்து விட்டேனே. அம்மா, உன் முகத்தை நான் எப்பொழுது காண போகின்றேன்? உன் உருவத்தை நான் எப்பொழுது பார்க்க போகின்றேன்? கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா.
அம்மா, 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 அம்மா,
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடலானே.
அம்மா. ஆ ஆ ஆ ஆ.
கட்டிய கோட்டையெல்லாம் மண் கோட்டையானதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுதம்மா. கட்டிய கோட்டையெல்லாம்
இறைவா, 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 இறைவா.
உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ?
ஆ.
உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ? கண்ணிருந்தும் குருடனாய் கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாடுது போ கட்டிய கோட்டையெல்லாம். ஆம், மடிந்து விட்டாள் என் தாய், என்னை விட்டு பிரிந்து விட்டாள். அம்மா, உன் சிரம் எங்கிருக்கே? உன் உடல் எங்கிருக்கே? தாயே, என்னை பெற்றவளே, மாதா. என்னது இது? என்ன? என் தாயை மட்டும்தானே வெட்டினேன், ஒரு தலைதானே இருக்க வேண்டும். இங்கே இரண்டு சிரம் இருக்கிறதே, மற்றொரு சிரம் யார்? என் தாயோடு மடிந்தவள் யார்? நான் யாரை வெட்டினேன்? நான் யாரை வெட்டினேன்? யா யா யா. ஐயோ, யாரோ அருந்ததி மரபை சேர்ந்த அம்மையார் பெற்ற தாயை வெட்டாதே, அது பாவம் என்று தடுத்தாளே. அவ்வார்த்தை நான் கேட்கவில்லையே. என் தாயை துரத்தி வந்தேனே, என் தாயை வெட்டும் தருவாயில் அந்த அம்மையார் என் தாய் பின்புறத்தில் இருந்திருக்கிறார். இருப்பது ஒருவரா அல்லது இருவரா என்று அறியாமல் என் தாயோடு அந்த அம்மையாரையும் வெட்டிருக்கின்றேனே. ஆண்டவா, ஒரு கொலைக்கு இரு கொலை செய்து விட்டேனே, நான் இரு கொலை செய்து விட்டேனே. ஐயோ அப்பா, அப்பா,
ஏய், தாயின் தலையை வெட்டி கொண்டு வருகிறேன் என்று சென்ற மகனை இதுவரை காணவில்லையே.
அப்பா, அப்பா,
வரட்டமா? கீழே போறா, கீழே போறா, கீழே போறா, போறா கீழே, அது கீழே போறா, கீழே போறா, போறா,
என் தாயை வெட்டிட்டம்பா,
வெட்டி வெட்டுறா, கீழே போறா, அந்த முறை கீழே போறா, அது கீழே போறா, கீழே போறா. அப்பா, உன் தாய் தலையை வெட்டிட்டியா? வெட்டிட்டியா? சந்தோஷம்டா, இப்பதான் சந்தோஷமா இருக்கிறேன். இதுவரை உலகத்துல கண்டிராத சந்தோஷம் அடைஞ்சேன்டா, சந்தோஷமா இருக்கிறேன்டா.
என் தாயை மட்டும் வெட்டலப்பா.
ஆ
யாரோ அருந்ததி மரபை சேர்ந்த அம்மையார் பெற்ற தாயை வெட்டாதே, அது முறையல்ல, அது தர்மமல்ல என்று தடுத்தார்கள் அப்பா.
ஆ ஆ
என் தாய் தவறு செய்தவள், அண்ணவளை வெட்ட வேண்டும், வழிவிடு என்று உரைத்தேனப்பா.
ஆ
அந்த அம்மையர்கள் தடுத்தார்கள். அம்மா, என் தந்தை மோசமானவர், கோபம் கொள்வார், நான் வெட்டவில்லை என்றால்
ஆ
ஆ ம்
சாபத்தை கொடுத்து விடுவார், எனக்கு வழிவிடுங்கள் அம்மா என்று உரைத்தேன்.
சரி
பிடிவாதமா வழிவிட மறுத்தார்.
சரி, என்ன ஆச்சு?
ஆத்திரம் கொண்டேன். அந்த தாயை அப்புறப்படுத்திவிட்டு என் தாயை துரத்தி கொண்டே சென்றேனா?
ஆ சரி, சொல்றா,
அப்பா அப்பா,
என்னடா ஆச்சு சொல்றா?
என் தாயை வெட்டும் தருவாயில் அந்த அருந்ததி அம்மையார் என் தாயின் பின்புறத்தில் இருந்திருக்கிறார்.
தருவாயில்
இருப்பது ஒருவரா இல்லை இருவரா என்று அறியாமல் என் தாயோடு அந்த அம்மையாரை வெட்டிட்டம்பா.
அடா பாவி, என்னடா காரியத்தை செய்த, என்னடா காரியத்தை செய்த?